வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து மலேசியன் கிரீன். மலேசியன் க்ரீனில் இல்லை, இது வந்து எவ்வளோ பெரிய பிளான்ட்டாக இப்போ நம்மகிட்ட வந்திருக்க ஸ்டாக்குகளை பார்த்துடுங்க. மூடுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எல்லாம் எப்படி கட்டி கட்டி வச்சுருக்கோம். இது இன்னொரு இடத்துக்கு போகுது, ஸோ அதனால் கட்டி வச்சுருக்கோம். நான் பார்த்துடுங்க, இதெல்லாம் பிரித்து விடும்போது ரொம்ப பெரிய பெருசாக இருக்கும். இந்த மரத்தை நான் பிரித்து விட்டு காட்டுறேன். இப்படி இதை பிரித்து விடும்போது பாருங்கள், ரொம்ப பெரிய மரமாக இருக்கும் ஃபுல்லாக. இதெல்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா ஒன்று டு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு க கண்டிப்பாக காய் போடும். அதாவது நான் ஒரு வருஷம் அப்படி இல்லை, ஒன்று டு அதிகபட்சமாக ஒன்றரை வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு காய் போடும். மூடெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது மலேசியன் கிரீன், சூப்பரான மரம். எல்லாமே மூடு நல்லா பரும்பரும் மரங்கள். இது அந்த மலேசியன் கிரீன் கோகனட்டை பிரித்து விட்டு, அந்த கெட்டு இல்லாமல் பிரித்து விட்டால் தனியாக பார்க்கும்போது இப்படி இருக்கும் மரம். எவ்வளோ பெரிய மரம்னு தான் பார்த்துடுங்க. அதாவது குத்தி வச்ச மரம்னுவாங்க. இதுதான் அந்த குத்தின்னு எங்கள் ஏரியாவில் சொல்லுவோம். அதாவது மூடு வைக்கிற ஏரியா. மூடு எல்லாமே நல்ல ஸ்ட்ராங்கான மரங்கள் இப்படி தான் வந்திருக்கு. நமக்கு வந்திருக்க புது ஸ்டாக்கு எல்லாமே நல்லா பச்சையாக தான் இருக்கும். இது பேர் தான் மலேசியன் கிரீன். இது மலேசியன் ஆரஞ்சுன்னுவாங்க. எல்லாமே இளநி மரம் தான். இளநிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் அந்த பிரித்து விட்ட பிறகு அந்த மரம் இப்படி தான் இருக்கும். இனி இதை பார்த்தீங்கன்னா மலேசியன் ஆரஞ்சு. இதுகளும் எல்லாம் பெரிய பெரிய மரமாக தான் வந்திருக்குது. இப்போ இந்த மலேசியன் ஆரஞ்சு மலேசியன் க்ரீனும் எப்படி காய்க்குன்றதை நான் உங்களுக்கு இதில் வந்து ஒரு இமேஜ் ஆட்டு வச்சு விட்றேன். நீங்கள் அதை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம பாமாயில் மரம், பாமாயில் எடுக்கிற மரம். இதெல்லாம் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே காய்க்கிறது. எல்லாமே நல்ல மூடு வச்ச மரங்கள். இந்த மாதிரி பெரிய பெரிய மரங்கள்லாம் வேணும்னா நீங்கள் வீடியோவில் உள்ள மூணு வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை அந்த மூணு நம்பருக்கும் கால் பண்ணதுன்னா மார்னிங் பத்து மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரை, அதாவது காலைல பத்து மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரை நீங்கள் ஃபோன் பண்ணி ஃபோன்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you friends.